வணக்கம். thirumavalavan அவர்களை பார்த்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த ரியாக்ஷன் இணையத்தில் வைரலாகும் தகவல். அப்படி முதலமைச்சர் mk Stalin மற்றும் விசிக தலைவர் thirumavalavan ஆகியோரது சந்திப்பில் என்ன நடந்தது என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். திமுக கூட்டணியின் தலைவரும் தமிழக முதலமைச்சருமான mk Stalin அவர்களை அந்த கூட்டணியின் முக்கிய கட்சி தலைவரான thirumavalavan அவர்கள் நேற்று காலை பத்தே முக்கால் மணி அளவில் சந்தித்தார். கடந்த வாரம் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களது கொலை விவகாரம் தமிழகம் மட்டுமின்றி தேசிய அளவிலும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அந்த சம்பவத்தை அடுத்து தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சிகள் முதல் பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவரான மாயாவதி வரை தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுவிட்டது என்று ஒரே குரலில் குற்றம் சாட்டினார்கள். அதே நேரம் திமுகவின் கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் thirumavalavan அவர்களும் தமிழ்நாட்டில் தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லையே என்ற கேள்வி எழுகிறது என்றும் இது சட்டம் ஒழுங்கிற்கு சவால் விடும் வகையில் அமைந்துள்ளது என்றும் செய்தியாளர்களிடம் பேசினார். அதாவது திமுக அரசு மீது குறை சொல்லும் அளவில் thirumavalavan அவர்கள் பேசியது முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியிருந்ததாக கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் நேற்றைய தினம் thirumavalavan அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்தது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதன்படி நேற்றைய தினம் thirumavalavan அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்க அவரது அறைக்கு சென்றவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இருக்கையிலிருந்து எழுந்து அவருக்கு வரவேற்பு கொடுத்திருக்கிறார். மேலும் thirumavalavan அவர்களுக்கு கை கொடுத்து வரவேற்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் thirumavalavan அவர்களோடு தனியாக பத்து நிமிடங்கள் பேசியதாக கூறப்படுகிறது. இந்த உரையாடலில் ஆம்ஸ்ட்ராங் விவகாரம் பற்றி தான் இருவரும் அதிகமாக பேசியதாக கோட்டை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அப்போது ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக உளவுத்துறை தரப்பிலிருந்து இரண்டு மூன்று முறை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் ஆனால் அவர் அதை அலட்சியமாக விட்டிருப்பதாகவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் thirumavalavan அவர்களிடம் கூறி தனது கவலையை பகிர்ந்து கொண்டதாக கூறப்படுகிறது. அதே நேரம் இந்த சம்பவத்தை மையமாக வைத்து எதிர்க்கட்சிகளுக்கு சற்றும் குறையாத துணியில் thirumavalavan அவர்கள் பேசிய சில கருத்துக்களுக்கு தன்னுடைய வருத்தத்தையும் விளக்கத்தையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் thirumavalavan அவர்களிடமே தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. அப்போது thirumavalavan அவர்கள் தான் எவ்வித உள்நோக்கத்தோடும் அந்த கருத்துக்களை வெளிப்படுத்தவில்லை என்று முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் விளக்கியிருக்கிறார். அதோடு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஆருத்ரா கோல்டு கம்பெனி விவகாரம், அதனோடு நெருங்கிய தொடர்புடைய பாஜக புள்ளிகள் இவர்களை மையப்படுத்தி பல ஊடகங்களில் செய்திகள் வந்து கொண்டுள்ளன என்றும் எனவே அந்த திசையில் விசாரணை தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் thirumavalavan அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார். மேலும் தேர்தலுக்கு இன்னும் ஒன்றரை வருடங்கள் இருக்கிற நிலையில் திமுக அரசுக்கு எதிராக சட்டம் ஒழுங்கு சீர்கேடு தொடர்பான நிகழ்வுகளை திட்டமிட்டு உருவாக்க பாஜக செயல் திட்டம் வைத்திருக்கிறது என்ற சந்தேகம் எழுகிறது என்றும் thirumavalavan அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதனால் பாஜக மீதான பாஜகவினர் மீதான அணுகுமுறையை கடுமையாக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார் thirumavalavan. குறிப்பாக இந்த சந்திப்பின் போது thirumavalavan அவர்களிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மனம் விட்டு பேசியதாக கூறப்படுகிறது. அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகள் குறித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் விளக்கியிருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங் சம்பவத்தை அடுத்து தமிழ்நாடு முழுவதும் சமூக விரோதிகள் எந்த கட்சியில் இருந்தாலும், அது எதிர்கட்சியாக இருந்தாலும், திமுகவாக இருந்தாலும், திமுக கூட்டணி கட்சியாக இருந்தாலும் கடுமையான நடவடிக்கை எடுக்கும்படி அனைத்து மாவட்ட எஸ்பிக்களுக்கும் உத்தரவு போட்டிருப்பதாக முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங் விவகாரத்தில் முதலமைச்சர் மு க Stalin மற்றும் thirumavalavan ஆகியோருக்கிடையே மனக்கசப்பு ஏற்பட்டு விட்டதாக எதிர்க்கட்சிகள் கூறி வந்த நிலையில் தற்போது இந்த சந்திப்பின் மூலம் அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்துள்ளனர் முதலமைச்சர் மு க Stalin மற்றும் thirumavalavan. பரபரப்பான அரசியல் சூழ்நிலைக்கு மத்தியில் நேற்றைய தினம் thirumavalavan அவர்கள் முதலமைச்சர் மு க Stalin அவர்களை சந்தித்துள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.